ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பொம்மலவின். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த முப்பத்தெட்டு மாவட்டம் வரை இருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ் வேலையை அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். ஸோ தாலுகா ஆபீஸ்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் அடிப்படையில இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தாலுகா ஆபீஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது பஞ்சாயத்து யூனியன் இருக்குது. இந்த எழுபத்தி ஒன்பது பஞ்சாயத்து யூனியன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட் இருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆறு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல சேனல் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் TNPSC நண்பர்களும் நண்பிகளும் படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களுக்கான மெட்டீரியல் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில ஒவ்வொரு புக்கின் வழியில கொடுத்திருக்கோம். அதுல Tamil, maths, science, science, current affairs கொடுத்திருக்கோம். இதே மாதிரி tnebக்கு வந்து அசசர் போஸ்டிங் இருக்கட்டும், ஏஇ, ஜேஏ இந்த போஸ்டிங் எல்லாமே தனித்தனியா கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு post office sub inspector, inspector, இதே மாதிரி S S exam, central government exam எல்லா துறையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கேட்கலாம். அதுக்கான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒவ்வொரு வீடியோ கீழேயும் நாங்க வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த ஆறு வகை நோட்டிபிகேஷன் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு தாலுகா ஆபீஸ்ல இருந்து கீழே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நீர்வழித்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் தான் பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இங்க டிஸ்கிரிப்ஷன்லயே நீங்க மேல இங்க ஹைலயே பார்க்கலாம். சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஆறு வகையான நோட்டிபிகேஷன் வந்து இப்போதைக்கு கரண்ட்ல இருக்குது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா chief financial officer and company secretary. So இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சி அண்ட் சி பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. So associate member and fellow மெம்பருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப் டு ஐம்பது வயசு இருந்தாலும் எப்போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதோடைய ஜாப் டிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், டாக்குமெண்ட், ஸோ எல்லா டீடைல்ஸும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அனுப்ப வேண்டிய மெயில் ஐடி இதுல வந்து கொடுத்துருக்காங்க, C F O C S recommend at T W I C dot C O dot in. So இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதுல முக்கியமா சொல்ல போனா உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், ஆல் சர்டிபிகேட், உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி நீங்க ப்ரீவியஸா ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய அந்த சிடிசி உடைய இது சேலரி ஸ்லிப், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இ ஃபார்ம் தேர்ட்டின் இது எல்லாமே இருக்கணும். அதே மாதிரி என்ஓசி சர்டிபிகேட், எக்ஸ்பென்ஸ் சர்டிபிகேட் இது எல்லாமே வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிஎஃப்ஓ அண்ட் சிஸ், அதாவது Chief Financial Officer and Company Secretary. அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப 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 முக்கியமானது. அதாவது முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது டவுன் பஞ்சாயத்து இருக்குது. அந்த எழுபத்தி ஒன்பது டவுன் பஞ்சாயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சைட் இன்ஜினியர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த சைட் இன்ஜினியர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது சிவில் எடுத்து முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. முக்கியமா இதுல வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது நீர்வளத்துறை ப்ராஜெக்ட்டுக்கு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா சைட் சூப்பர்வைசருக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கான டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. அடுத்த டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர். சோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி வந்து டைப் ரைட்டிங் இருந்தாலே போதும். இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும். சோ இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. பட் இந்த எழுபத்தி ஒன்பது பஞ்சாயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கீழே இருக்கக்கூடிய பஞ்சாயத்துக்கு தனித்தனி கொடுத்திருக்காங்க. அந்த வேகன்சிஸ் லிஸ்ட் நம்ம பார்க்க போறோம். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. சோ இதை வந்து ஓபன் பண்ண போறோம். இப்ப நம்ம ஓபன் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா இங்க டைரக்டா வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. சோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஒன்பதுல காஞ்சிபுரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாலாஜாபேட்டுக்கு வந்து சைட் இன்ஜினியருக்கு ஒரு காலி பணியிடங்கள், சைட் சூப்பர்வைசருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள், டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். இதே மாதிரி காஞ்சிபுரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு லொகேஷன் இதே மாதிரி ராணிப்பேட்டை, திருவாரூர், வேலூர், திருவண்ணாமலை, வேலூர் டிஸ்ட்ரிக்ட், விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சி, கரூர், திருச்சி, மறுபடியும் ஈரோடு கொடுத்திருக்காங்க, திருப்பூர், சேலம், அதே மாதிரி வந்து கோயம்புத்தூர், திண்டுக்கல், திரு தேனி, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநாட்சி துறைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்டர் சப்ளை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா சைட் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டீங்க அப்படின்னா இங்க டோட்டல் காலி பணியிடங்கள் எழுபத்தி ஒன்பது வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதே வந்து சைட் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நூத்தி ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதே டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் பஞ்சாயத்தின் அடிப்படையில வந்து இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு காலி பணியிடங்கள் அக்யூரேட்டா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம பார்க்க போற போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் மேன் பவர் ரெக்யூர்மெண்ட், அதாவது டிஓஐ அட்வர்டைஸ்மெண்ட் தான் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து manager business development, assistant manager accounts department, expert, site supervisor, engineer இது எல்லாமே இருக்குது. கொரிஸ் டீடைல்ஸ் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு நீங்க ஜஸ்ட் நீங்க ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா நீர்வளத்துறையில இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. சென்னை லொகேஷன் தான் இருக்குது. அதோடைய ஒர்க்கிங் டீடைல்ஸ் பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. யார் யார் வந்து குவாலிபிகேஷன் பிஇ பிடெக் வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி எம்பிஏ முடிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். டென் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Additional qualification Microsoft Office, power point presentation வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான்கு பணிகளுக்கும் தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்த posting employment of consultant expert. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பதி பதிமூணு வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல கான்ட்ராக்ட் ஸ்பெஷலிஸ்ட் டிகிரி எடுத்து முடிச்சிருந்திருக்கணும். பினான்ஸ் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சு சிஏ எடுத்து படிச்சிருந்திருக்கணும். லீகல் கன்சல்டன்ட் பார்த்தீங்கன்னா லா எடுத்து படிச்சிருக்கணும். லீகல் கன்சல்டன்ட் லீகல் ஃப்ரேம் ஒர்க்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா லா முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்ராலஜிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருக்கணும். Hydrology master degree zoology environment science நீங்க எடுத்து படிச்சிருக்கணும். ஜிஎஸ் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்பன் பிளானிங் ரிமோட் சென்சிங் வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்திருக்கணும். அதுக்கடுத்து எட்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ஸ்பெஷலிஸ்ட் மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும். அடுத்து சோசியாலஜிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி சோசியல் ஒர்க் எடுத்து படிச்சிருக்கணும். ஆர்கிடெக்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி ஆர்கிடெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். சிவில் ஸ்ட்ரக்சரல் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருக்கணும். பைப்பிங் எக்ஸ்பர்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கெமிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். எலக்ட்ரிக்கல் எக்ஸ்பர்ட் பொறுத்தவரைக்கும் ட்ரிபிள், அதாவது electrical and electronics engineering. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்க போறாங்க. சோ அது இன்டர்வியூ நடைபெறும் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் முதற்கொண்டு இருக்குது. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. கொரிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜஜம்மு. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா team leader manager posting, senior civil engineering, senior electrical department, senior mechanical department, நான்கு எக்ஸ்பர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா assistant team leader, safety expert, site engineer instrumentation, இந்த மாதிரி வந்து பல்வேறுபட்ட பணிகளும் வந்து கொடுத்திருக்காங்க. தனியா வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸ் லிஸ்டும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல நான்கு வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. டெக்னீசியன் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஐடிஐ முடிச்சு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலே போதும். டெக்னீசியன் மெக்கானிக்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐடி மெக்கானிக்கல் எடுத்து நீங்க ஃபிட்டர் முடிச்சாலே போதும். பாய்லர் ஆபரேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா tenth twelfth I T diploma degree முடிச்சிருந்தாலே போதும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணதாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து ஆபரேட்டர் ஃபார் ப்ரீ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. ஐடி டிப்ளமோ டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் நமது தமிழ்நாட்டிற்கு திருப்பூர் லொகேஷனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. Thank you friends, thank you so much. All the best for your career.